எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ரொம்ப அருமையான யோகர்ட் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் வேர்க்கடலையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக பண்ணலாம். அவ்வளோ ஹெல்த்து, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாலட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் ஏதாவது வெள்ளரிக்காவோ அப்படி இல்லைன்னா வெறும் மாதுளம் பழமோ அதெல்லாம் வந்து எடுத்து ஒரு கப்பு வச்சுட்டு அதில் இந்த தயிரை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான தயிர். இது ஒரு மினி ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து லன்ச் டைமில் வந்து கொஞ்சமாக ஒரு கப்பில் இதை வச்சு நீங்கள் சாலட் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட ஏதாவது ஒரு டிஷ்ஷோடு, அதாவது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடு இதை வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. வாங்க இன்றைக்கி இந்த யோகர்ட் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அது மிக்சி ஜாரில் தான் நம்ம வந்து போட்டு அரைச்சி பால் எடுக்க போகிறோம். தண்ணி விட்டு. பால் பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து தயிர் சாப்பிட்லாம். இது வந்து சுத்தமான ஒரு சைவ உணவு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட்டை வந்து ஹெல்த்தாக வச்சுக்கக்கூடிய கொழுப்பு சத்து இதில் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு
தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து அரைச்சி இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து 2லேருந்து 3 கிளாஸ் வரைக்கும் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி பால் எடுக்கலாம். இந்த மாதிரி நார்மலான வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 தடவை அரைச்சிட்டு இதை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கணும். நான் ஒரு தடவை அரைச்சேன், இப்போ நான் வடிகட்டியிருக்கேன். இதில் நிறைய வந்து ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் வந்து உடம்புக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்டீரியா இதில் இருக்கிறதுனால இது வந்து எப்போயாவது நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக தயிர் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் இன்னொன்று கப்புக்கு வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து இன்னொன்று தடவை அரைச்சாச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இது பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா இது வந்து காய்ச்சறது ரொம்ப நேரம் ஆகாது. ஆறணும், கம்ப்ளீட்டாக ஆற வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து இதை உரைய வைக்கலாம். இந்த தயிரை வேர்க்கடலையில் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னா அப்படி இல்லை. வேர்க்கடலையில் அப்புறம் வந்து தேங்காய், அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, இந்த மாதிரிலாம் நட்ஸ்லெல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வடிகட்டியில் வடிகட்டிட்டு அடுத்து வந்து நான் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு கிளாத் வச்சுருக்கேன். அது வந்து பன்னீர் செய்கிறதுக்கும் அப்புறம் வந்து இந்த மாதிரி தயிர் வந்து இந்த மாதிரி யோகர்ட் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். ஸோ அதில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை கம்ப்ளீட்டாக வந்து வடிகட்டிருங்க. கொஞ்சம் கூட அந்த வேர்க்கடலையில் உள்ள அந்த இது இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக பால் வந்து நல்லா லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து தயிர் உறையும். ஸோ அடுப்பை வந்து நான் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். பால் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு 400 ml கண்டிப்பாக இருக்கும். 400-500 ml இருக்கும். இப்போது இதை நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் நான் வச்சு நான் வந்து பாலை வந்து காய்ச்சிட்ருக்கேன். அடிக்கடி கிளறணும், ஏன்னா வந்து இது அடி பிடிச்சிடும். அதனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வந்து திக்னஸாக வரணும். கொஞ்சம் வந்து திக்னஸாக வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அதிகமாக வந்து திக்காகக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக திக்கானோடனே நம்ம வந்து கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மொட்டை தண்ணியாக இருந்துச்சு இப்போ அதில் விட கொஞ்சம் திக்காக இருக்கிற அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ நான் அடுப்பு நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இன்னும் நான் கிளறி விட்டுட்டே தான் இருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் நமக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இதில் கட் பண்ணி நம்ம சேர்க்கலாம். நான் வந்து பொமிக்ரானட் வந்து சேர்த்து இந்த மாதிரி இதில் வந்து யூஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா கூலாக நல்லா ஆறணுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏடெல்லாம் வரும். அது சும்மா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம மிளகாய் தான் அதில் வந்து உரைய வைக்கிறதுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேங்க. 3 காஷ்மீரி மிளகாவை அதிலேயே சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலான வரமிளகாவும் சேர்க்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா அதில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. காலையில் பார்க்கலாம். நான் நைட்டு இதை காய்ச்சி வச்சுட்டேன். காலையில் 10:30 11 மணிக்கு பார்க்கலாம். இப்போது மார்னிங் வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா அது உரையிறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாகும், உடனே உரையாது. அதனால் இது கரெக்டாக ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் பார்த்தேன் அந்த மாதிரி உறைஞ்சிருந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே ஏடு மாதிரி அப்படியே கிராக் ஆகி இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் தயிர் மாதிரி தெரியும் பொழுதே அதை நீங்கள் எடுத்துட வேண்டியது தான். மிளகாவை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம்னா இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதாவது கரண்டியோ இல்லைன்னா ஏதாவது விஸ்கோ ஏதாவது வச்சு நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சுங்க. கலந்துட்டு இந்த மாதிரி எடுத்து கிளாஸில் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து விஸ்கை வச்சு நல்லா வந்து இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் திக்காக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரண்டியோ இந்த மாதிரி விஸ்கோ வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுடுங்க. பால் வைக்கிறோம் இல்லையா, பால் பாக்கெட்லாம் அந்த இடத்துல வைங்க. அந்த இடத்துல வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரூட் சாலட் மாதிரி ஏதாவது ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணி வச்சுட்டு இந்த யோகர்ட்டை போட்டு வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ஒரு யோகர்ட் ரெசிபி. கிரேக்க தயிர்னு சொல்லுவாங்க, அவ்வளோ நல்லது. எப்பயாவது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.